வணக்கம். ஜோட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த பதிவு ஒரு முக்கியமான மந்திர பதிவு. அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். பிரத்யேகமான அகத்தியர் ரிஷி நாடிஜோடம் ரீதியாகவும் என்னுடைய குருநாதர் ரீதியாகவும் அறியப்பட்ட மந்திரம். பரவலாக இந்த மந்திரம் மந்திரப்பிரியர்கள் அறிந்திருப்பீர்கள். என்றாலும் இந்த காணொளியில் ஒரு சிறு குறிப்பை சொல்லிவிட்டு மந்திரத்தை பதிவிட விரும்புகிறேன். எனவே இந்த காணொளியை தொடர்ந்து கண்டு பயனடைவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். அனைவருக்குமே இந்த உலகில் மிகவும் அத்தியாவசியமானது உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம், சுகாதாரம். அவையெல்லாம் செல்வத்தால் தான் இயலும். கல்வியா செல்வமா வீரமா என்றால் மூன்றுமே சம விகிதாச்சார அடிப்படையில் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கிறது என்றால் பரவலாக இல்லை. சிலருக்கு கல்வி மான்களாக இருப்பார்கள், வருமானம் குறைவாக இருக்கும். சிலர்கள் செல்வந்தர்களாக இருப்பார்கள், கல்வி இருக்காது. சிலர்கள் வீரர்களாக இருப்பார்கள், கல்வி இருக்கலாம், செல்வம் இருக்காது. ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தப்படுத்தி கொண்டு வாழ்வதே ஒரு சிறந்த நலவாழ்வு என்று அனைவருடைய வாழ்விலும் முக்கியமான ஒரு கருத்து. ஆக எதை படிக்க வேண்டுமென்றாலும், எந்த உபகரணம் வாங்க வேண்டுமென்றாலும், உடல் தகுதி வீரத்தகுதி பெற வேண்டுமென்றாலும், வீரத்திற்கு உடல் தைரியம் மனோதைரியம் இருந்தாலும் உடல் வலிமை, அதற்கான உணவு முறை பயிற்சி முறை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் செல்வம் அவசியம். ஆக அனைத்து உலகிலும் செல்வம் பிரதானம். பொதுவாக இந்த செல்வம் சேர்ப்பதிலே வாழ்நாள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அன்றாட வாழ்க்கையில் பணம் தேவை. தேவை, ஆசை, சுகபோகம் எல்லாம் பணத்தால் தான் கிடைக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், இந்து மதத்தில் தான் அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து தேவதைகள் உள்ளன என்று சித்தர்களால், ரிஷிகளால், புராண செய்திகளாக, இதிகாச செய்திகளாக, இன்ன பிற ஞான நூல்களாகவும் வேத நூல்களாகவும் தொன்று தொட்டு நாம் அதை பின்பற்றி வருகிறோம். செல்வத்தின் கடவுள் திருமகள் என்று சொல்லப்படுகின்ற அலைமகள், மலர்மேல் அமர்ந்த தேவி, மகா விஷ்ணுவின் துணைவி, பத்தினி, பத்மாவதி, சீதா, ருக்குமணி என்று மகாலட்சுமிக்கு பல நாமங்கள் உண்டு. ஆயிரத்தெட்டு நாமங்கள் உண்டு என்று லலிதா சகஸ்ர நாமம் சொல்லப்படுகிறது. என்ன சொல்ல வருகிறேன்?
கல்விக்கு சரியான மதிப்பு, செல்வம் சேர்த்தல், செல்வத்தை வைத்து கல்வி சேர்த்தல், இரண்டையும் வைத்துக்கொண்டு வீரத்தை சேர்த்தல், இந்த மூன்றுமே ஒரு நாட்டை ஆள முடியும், ஒரு வீட்டை ஆள முடியும். ஆக கல்வி, செல்வம், வீரம் அமை அனைத்துமே சமமாக அமைகிறதா என்றால் இல்லை. இந்த பதிவில் ஒரு சிறு கதை. விஷ்ணுவின் பத்தினி துணைவி மகாலட்சுமி, இன்னொரு தேவி இருக்கிறாள். அவள் ஜேஷ்டா தேவி என்று சொல்வார்கள். ஜேஷ்டா தேவி லட்சுமியின் அக்கா என்பார்கள். ஜேஷ்டா தேவியுடைய கையில் துடைப்பம் என்ற விளக்கமாறு இருக்கும். அவருடைய வாகனம் கழுதை. மகாலட்சுமியுடைய வாகனம் பொதுவான விஷயம் யானை, இல்லை என்றால் பெருமாளுடைய வாகனமாகிய கருடர். ஏனென்றால் பெருமாளுடைய மார்பிலே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். மகாவிஷ்ணுவிடம் ஜேஷ்டாதேவியும் மகாலட்சுமியும் கலந்துரையாடல் செய்து கொண்டிருக்கிற போது யார் சிறப்பு என்று ஒரு கேள்வி இருவருமே கேட்கிறார்கள். யார் அழகு, யார் சிறப்பு, யாரை விரும்புவார்கள் இந்த பூலோக மக்கள் என்று. விஷ்ணு பெருமான் இருவரு இருவருக்குமே சம மரியாதை தந்து சமயோச புத்தியாக ஒரு பதில் சொல்கிறார். ஜேஷ்டா தேவி என்பவள் மூத்த தேவி என்று பொருள். ஆனால் நடைமுறை பழக்க வழக்கத்தில் மூதேவி என்று அது மருவிவிட்டது. மூதேவி என்பது தவறான சொல்தான். ஆனால் மூத்த தேவி ஆதி காலம் தொட்டு நம்முடைய பாரம்பரிய வழிபாட்டில் ஜேஷ்டா தேவி என்று ஒன்று உண்டு. தமிழகத்தில் பரவலாக இல்லை, வடக்கே உண்டு. இந்தியா முழுதும் ஒட்டுமொத்த உலகம் முழுதும் இந்து மதம் பரவி இருப்பதால் மகாலட்சுமியே பிரத்யேகமாக பிரதானமாக வழிபட்டு வருவார்கள். நிற்க என்ன சொல்ல வருகிறேன்? ஜேஷ்டாதேவி மகாலட்சுமிக்கும் மனஸ்தாபம், யார் சிறந்தவர், யார் அழகு என்று. விஷ்ணு பெருமான் சொல்கிறார் ஜேஷ்டாதேவியை பார்த்து, நீ இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லும் பொழுது அழகாக இருக்கிறாய். ஜேஷ்டாதேவி, நீ இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லும் பொழுது, ஒரு இடத்தை விட்டு நகர்ந்து செல்லும் பொழுது போகும்போது அழகாக இருக்கிறாய். மகாலட்சுமி, நீ ஒரு இடத்திலிருந்து பக்தர்கள் வேண்டும் இடத்திற்கு வரும்பொழுது அழகாக இருக்கிறாய். ஆக வைகுண்டத்தில் திருப்பாற்கடலில் உறையும் மகாவிஷ்ணுவுக்கே இந்த குழப்பம். மூத்த தேவி என்ற ஜேஷ்டா தேவி மூதேவி என்று சொல்லப்படுகிறது. நீ போகும்போது அழகாக இருக்கிறாய், அதனால் நீ அழகுதான். மகாலட்சுமியை பார்த்து நீ வரும்பொழுது அழகாக இருக்கிறாய், நீ அழகுதான் என்று சமரசம் செய்து வைத்தார். ஆகத்தான் பெண்கள் அன்றாடம் குளிக்கும் முன் வாசல் தெளித்து விளக்குமாறு வைத்து கூட்டி வாசல் தெளித்து கோலமிட்டு மஞ்சள் தண்ணீர் தெளித்து செம்மண் கோலமிட்டு எல்லாம் அன்றாடம் வீட்டு முற்றத்தை சுத்தமாக பெருக்கி அழகாக கோலமிட்டு மகாலட்சுமியை வரவேற்கிறார்கள். அப்பொழுது அந்த தேஷ்டாதேவி தான் சுத்தம் செய்கிறாள் என்பது இதனுடைய பொருள். ஆக சுத் வெளியேறுகிறது குப்பை, கூளம், தரித்திரம், பீடை, கஷ்ட நஷ்டம், பிரச்சனை, மன உளைச்சல் எல்லாம் விளக்கமாறால் பெருகும் பொழுது தேஷ்டாதேவி அதிலிருந்து பிறக்கி விலக்கி மகாலட்சுமிக்கு வருகைக்கு அவளே உதவி செய்கிறாள். ஆக அனைத்து பெண்களும் அன்றாடம் குளித்துவிட்டு குளிக்கும் முன்னோ வாசல் தெளித்து கோலமிட்டு வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி அன்றாடம் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய உட்பொருள். இப்பொழுது நான் மந்திர பதிவுக்கு வருகிறேன். பொதுவாக அஷ்டலட்சுமிக்கு பொதுவான பெயர் மகாலட்சுமி. ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி அனைத்திற்குமே ஒட்டுமொத்த பெயர் மகாலட்சுமி. அனைத்து ஆலயங்களிலும் கர்ப்பகிரகத்துக்கு முன்னே மாடத்தில் மகாலட்சுமி கஜலட்சுமியாக அருள்பாலிப்பாள். இரண்டு பக்கம் யானை, மத்தியில் லட்சுமி. லட்சுமி என்பது லட்சணமானவள், அனைத்து சுக நலம் தருபவள், சௌகரியமானவள், இளமை, வளமை, அறிவு, புகழ், கீர்த்தி, செல்வம் இத்தியாதி. மனம் எப்பொழுதெல்லாம் சந்தோஷத்தை விரும்புகிறதோ அதற்கு லட்சுமி, லட்சுமி கடாட்சம் என்ற ஒரு பொருளை கொடுக்கும். ஆக எல்லா விஷயத்திலும் நம்முடைய இந்து வழிபாட்டில் அனைத்துமே பெண்ணாக பார்க்கிறோம். ஆக லட்சணம் என்பது அழகு என்பது ஒரு பொருள், செல்வம் என்பது ஒரு பொருள். பொதுவாக செல்வ சுகம் அழிந்துவிட்டால் இன்ன பிற சௌக்கியங்கள் தேடி வந்துவிடும். லட்சுமி என்பவள் யார், எப்படி தோன்றினாள் என்றால், திருப்பாற்கடல் கடக்கும் திருப்பாற்கடலை கடையும் பொழுது எத்தனையோ பொருள்கள் வெளிவந்தன. அதில் வந்தவள்தான் மகாலட்சுமி. மகாலட்சுமி விஷ்ணுவின் பத்னியாக இருக்கிறார். சர்வமும் தன்னுடைய இருதய கமலத்தில் வீற்றிருக்கிறார். ஆக அனைவருமே செல்வத்தை விரும்புவோம். கல்வி வேண்டும், செல்வம் வேண்டும், வீர வேண்டும். அதற்கு முக்கியமாக செல்வம் வேண்டும். ஆக மகாலட்சுமி தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவள் என்று சொல்லப்படுகிறது. சொர்ண ஆகர்ஷ பைரவர் தான் சங்கநிதி, பதுமநிதி என்ற ஏனைய நிதிகளுக்கும் தலைவர். அவரே குபேரனுக்கு அதை வாரி வழங்குகிறார். குபேரனோ மகாலட்சுமியிடம் அதை வாரி வழங்குகிறார். மகாலட்சுமியுடைய உடன் பிறந்தவர்கள் மன்மதன், காமதேனு, பிரம்மா, சந்திரன், ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவி யாரும் விரும்புவதில்லை. வாசல் தெளித்து கோலமிட்ட பிறகு ஜேஷ்டாதேவி வெளியேறி விடுகிறாள். மகாலட்சுமி உள்ளே வருகிறாள். நெய் விளக்கு ஏற்றும் பொழுது தீபத்தின் ஒளிவாக வருகிறாள். ஒரு வீட்டில் சகல சௌபாக்கியம் தங்க வேண்டும், நிலைக்க வேண்டும், வருவாய் பெருக வேண்டும் என்றால் மகாலட்சுமியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம்.
அனைத்து வீட்டிலும் மகாலட்சுமி திருவுருவ படம் இருக்கும். ஆலயங்களிலும் சென்று வழிபடலாம், வீட்டிலும் சென்று வழிபடலாம். வெள்ளிக்கிழமை தான் பிரத்யேகமான கிழமை. வெள்ளிக்கிழமை தான் நெய் விளக்கேற்றி காலை மாலை மனமுகந்து இல்லத்தரசிகள், பெண்கள், ஆடவர் முதற்கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஆக அது தீபமேற்றுதல். நெய் என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கம், பசுமையுடைய ஆதிக்கம். பசு என்பது அனைத்து விதமான சௌக்கியத்தை தருகின்ற ஆதிக்கம். ஆக சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. இதை நீங்கள் கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கதை சொல்லிவிட்டு சொல்வதுதான் என்னுடைய சிறப்பு. ஏனென்றால் காரணகாரியத்தோடு சொல்ல வேண்டும் எதையும் என்பது என்னுடைய விருப்பம். நான் அப்படிதான் கற்று வருகிறேன். ஒரு மந்திரம் என்பது என்ன, அதன் பொருள் என்பது என்ன, அதை எப்படி பிரயோகம் செய்வது, அதை எந்த கிழமையில் வணங்குவது, எந்த தேவதையை வணங்குவது, எந்த விளக்கிட்டு வணங்குவது, எந்த நேரத்தில் வணங்குவது என்றெல்லாம் சொல்லியாக வேண்டும். மகாலட்சுமிக்கு உகந்த கிழமை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு காலை சுக்கிர ஓரை அல்லது பிரம்ம முகூர்த்தம். ஒன்று பிரம்ம முகூர்த்தம், இரண்டாவது சுக்கிர ஓரை என்ற ஆறு டு ஏழு மணி அதிகாலை, அல்லது உங்களுக்கு சமயம் சார்ந்த கிழமை காலையில் தீபமேற்றி வெள்ளிக்கிழமை நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது மாலையில் வெள்ளிக்கிழமை தீபமேற்றி வழிபாடு செய்யும். அன்றாடம் விளக்கேற்றுவது இயல்பு. முக்கியமாக இந்த மந்திரத்தை ஜெபம் செய்யும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது சுக்கிர ஓரையில் அல்லது சுக்கிர ஓரை சார்ந்த நாளிகையை கணக்கிட்டு அல்லது சுக்கிர ஓரை வருகின்ற நேரத்தில் விளக்கிட்டு வழிபாடு செய்து வரலாம். எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, அல்லது அன்றாடம் காலை மாலை நெய் விளக்கேற்று மகாலட்சுமி தாயாருக்கு பசும்பால், கற்கண்டு, ஏலக்காய், கிராம்பு போட்டு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த மந்திரம் ஜபம் செய்யும் பொழுது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் வீட்டில் செல்வம் குவியும், செல்வம் தங்கும், சேமிப்பு பெருகும், வியாதி, கடன், வம்பு, வழக்கு இவையெல்லாம் விலகுறதுக்கு நிவர்த்தி கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும், சிறந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும், நம்முடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் உத்தியோகத்திற்கு சம்பளம் கிடைக்கும் என்பது மந்திரத்துடைய மகிமை. ஆக இந்த மந்திரத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால், ஜேஷ்டாதேவி வெளியேற வேண்டுமென்றால் அன்றாடம் வாசல் பெருக்கி குப்பை கூட்டி தண்ணீர் தெளித்து மஞ்சள் தண்ணீர் தெளித்து கோலமிட வேண்டும். அதனால் ஜேஷ்டாதேவி வெளியேறி விடுகிறாள். மகாலட்சுமி உள்ளே வர வேண்டும் என்றால், வீட்டிற்குள் நுழைய வேண்டும், வாசம் செய்ய வேண்டும் என்றால் அன்றாடம் அனைவருடைய வீட்டிலும் ஒரு பத்து நிமிஷமாவது நெய் விளக்கு எரிய வேண்டும். இதுதான் கட்டாயம். அதன் பிறகுதான் நீங்கள் வழிபடுகின்ற பிரேயர் முறை, பிரார்த்தனை முறை இத்தியாதி கோவிலுடைய பூஜை விஷயங்கள் எல்லாம். மகாலட்சுமிக்கு வரலட்சுமி நோன்பு சிறப்பு, நவராத்திரி வழிபாடு சிறப்பு. அன்றாடம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுதான் மிக சிறப்பு. அதற்கு உங்களுடைய பக்தி பாராயணத்தில் ஒரு சிறு சிறு எளிமையான வலிமையான மந்திரத்தை நான் இதில் பதிவிடுகிறேன். நண்பர்கள் கேட்டு பயனடையுங்கள். நேரம் மிகுதி என்று கணக்கிட வேண்டாம். விஷயத்தை தெளிவாக சொல்கிறார் என்றே புரிந்து கொள்ள வேண்டும்.
மகாலட்சுமியுடைய ஒரு சிறப்பான மந்திரம். அஷ்டலட்சுமிக்கும் இந்த மந்திரம் பொருந்தும். பிரத்யேகமாக மகாலட்சுமிக்கு இந்த மந்திரம் உரித்தாகுக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் மகாலட்சுமியை கமலதாரண்யை சிம்மவாகின்யை நமக. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை அன்றாடம் ஜெபிக்கலாம், பதினோரு முறை ஜெபிக்கலாம், பதினாறு முறை ஜெபிக்கலாம், நூற்றி எட்டு முறை ஜெபிக்கலாம். வெள்ளிக்கிழமை பிரத்யேகமாக பிரம்ம முகூர்த்தத்தில் சுக்கிர ஓரையில் நெய் விளக்கு ஏற்றி பசும்பால் வைத்து மகாலட்சுமிக்கு மண் நல்ல வாசமுள்ள தாமரை மலர் இன்ன பிற மலர்கள் வைத்து பூஜித்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக செல்வம் குவியும். இது உறுதியான தகவல். செல்வம் சேமிக்கப்படும். நேர்மையான வழியில், உங்களுடைய கடுமையான உழைப்பில், கல்வி சார்ந்த உழைப்பு, திறமை சார்ந்த உழைப்பு, உடல் சார்ந்த உழைப்பு, எந்த உழைப்பில் நீங்கள் பணம் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த உழைப்பில் பணம் கட்டாயமாக தெளிவாக சோடையில்லாமல் வரும். செல்வ செழிப்பு கூடும். மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதுதான் மந்திரத்துடைய மகிமை. ஆனால் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாளும் செய்யலாம். அன்றாடம் காலை மாலை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி திருவுருவ பட முன்பு நெய் தீபம் ஏற்றி பசும்பால் கற்கண்டு நெய்வேத்தியம் வைத்து பூஜித்து வரலாம். சிறியவர் முதல் பெரியவர் வரை, ஆடவர் முதல் பெண்டீர் வரை அனைவருக்குமே இந்த மந்திரம் பொருந்தும். ஆக விஷயத்தை புரிந்து கொண்டு செய்வதே சிறந்த பலனை தரும் என்று மீண்டும் ஒரு முறை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹைம் மகாலட்சுமியை கமலதாரண்யை சிம்ம வாகின்யை நமோ நமக. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் என்பதுதான் பீஜ மந்திரம். ஸ்ரீம் என்பது திரு என்ற பொருளையும் லட்சுமியுடைய செல்வத்தையும் குறிக்கிறது. ஹ்ரீம் என்பது அம்பாளுடைய பரிபூரண மந்திரம். அதில்தான் ஹிரீம் என்ற பொருள் மந்திரத்தில்தான் அவள் ஆவாகனம் ஆகிறாள். ஹைம் என்பது சகல ஐஸ்வர்யத்தை தருபவள் என்று பொருள். கமலதாரண்யை என்றால் தாமரை மலரில் வீற்றிருப்பவள் என்று பொருள். சிம்ம வாகினியை என்றால் சிம்மம் போல் கம்பீரமாக சகல சௌபாக்கியை தருகின்றவள் என்று பொருள். இது லலிதா சமஸ்கிர நாமத்தில் வருகின்றது. லலிதா சகஸ்கிர நாமத்தை ஹயகிரிவர் உபதேசம் செய்து அக அகத்தியர் பெற்றுக்கொண்டார். ஆக ஏனைய பதிவெல்லாம் நான் வெளியிடுகின்ற பதிவு எல்லாம் மந்திர பதிவெல்லாம் என்னுடைய குருநாதர் நான் பின்பற்றி பக்தி மார்க்கத்தில் பின்பற்றி ஞான மார்க்கத்தில் பின்பற்றி வருகின்ற அகத்தியர் பெருமானுடைய அருளிய மந்திரமாக எனக்கு படுகிறது. ஏனென்றால் இது மந்திரங்கள் எல்லாம் எல்லா யுக தர்மத்திலும் எல்லா சூழலிலும் எல்லா சித்தர் பரம்பரையிலும் எல்லா ரிஷிகள் பரம்பரையிலும் அகத்தியர் முதன்மையாக கருதப்படுகிறார். ஆக இது அகத்தியர் அருளிய மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹைம் மகாலட்சுமியை கமலதாரண்யை சிம்ம வாகினியை நமோ நமக என்று சொல்லி வந்தால் உங்களுடைய வீட்டில் செல்வம் தங்கும், செல்வம் பெருகும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பி இதை பதிவிடுகிறேன். அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இது போன்ற காணொளிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் மகாலட்சுமியை நமோ நமக.